ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நேரத்தில் கூட என்னுடைய முன்னழகு மார்பை பிடித்து வந்து சுகம் கண்டார் சில பேர் அப்படின்னு சொல்லி வம்சம் சீரியல் நடிகையான சந்தியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரம்யா கிருஷ்ணன் நடிப்பில் சன் டிவியில் ஒளிபரப்பான வம்சம் அப்படின்ற சீரியலில் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சீரியலில் சந்தியா அப்படின்ற ஒரு கேரக்டரில் அந்த நடிகை நடிச்சிருப்பாங்க. ஸோ அண்மையில் வந்து யூடியூப் சேனலில் ஒன்று இவங்களுடைய கசப்பான அனுபவங்களை பற்றி சொல்லியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தற்போது பெண்களுக்கு எதிராக நிகழக்கூடிய அந்த சீண்டல்கள் அப்புறம் தொல்லைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. சினிமா நடிகைகளுக்கு மட்டும் இல்லாமல் சீரியல் நடிகைகளுக்கும் இது வந்து திரைமறைவில் அதிக அளவு நடந்துட்டே வருதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில பிரபல சீரியல் நடிகையான சந்தியா வம்சம் சீரியல்ல பூமிகா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய தமிழ் சீரியல்ல நடிச்சிருக்காரு. சந்திரலேகா அப்படின்ற ஒரு பெரிய மெகா சீரியல்ல நடிச்சிருக்கிறாரு. ஸோ சீரியல் நடிகை சந்தியா கல்யாணமான ரெண்டே வருஷத்துல வந்து விவாகரத்து வாங்கிட்டு கணவர் விட்டு எஸ்கேப் வந்துட்டாரு. ஸோ சாவின் விளிம்பு வரை சென்ற சந்தியாவின் வாழ்க்கையில பல போராட்டங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் வந்து என் வாழ்க்கையில் எப்படி நடந்துச்சு அப்படின்றத வந்து இந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பேட்டியில தனக்கு நேர்ந்த அந்த கொடுமையான அனுபவத்தை பத்தி பேசியிருக்கக்கூடிய இவர் சின்ன திரையில தனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் என்னன்றதையும் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சீரியலில் அறிமுகமான பாடல் காட்சியை கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அப்போ வந்து அந்த கோயில் யானை நடிச்சிட்டு அந்த கோயில் யானை பக்கத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது யானை திடீர்னு அவரை வந்து தாக்கியிருக்கு. ஸோ ஆனால் இன்று வரை யானையின் மீது வந்து அவருக்கு எந்தவித கோபமும் வந்து ஏற்படவே இல்லை. ஸோ அந்த யானை தாக்கியதால உடம்புல ஏழு இடங்கள்ல வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாரு. ஸோ அந்த நிலையில கூட வந்து யானையை தாக்கியதும் வந்து மயக்கம் அடைஞ்ச அவர் அந்த அந்த சுச்சுவேஷன்ல இருந்து உயிர் பழைச்சா போதும் அப்படின்னு சொல்லி பெரிய விஷயம் அப்படின்றத நிறைய பேர் சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். நான் மயக்கமா இருந்தாலும் இவரை தூக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ யானை தாக்கியதோடு இல்லாமல் தன் மேல வந்து கால் வச்சு மிதிச்சது போல வந்து எனக்கு அந்த உணர்வு வந்து இருந்துச்சு அந்த தாக்குனதுக்கு அப்புறம். ஸோ இதனால வந்து அளவுக்கு அதிகமான வலியை அந்த நேரத்துல வந்து நான் அனுபவிச்சேன். ஸோ அந்த சமயத்துல யானையிடமிருந்து என்னை மீட்டு மறு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போனாங்க. ஸோ உயிரை போகக்கூடிய அந்த நிலையிலையும் வலியில துடிட்டு இருக்கும் போதும் வந்து என்னை வந்து தூக்கிட்டு போன சில பேர், ஸோ அந்த டான்சர்கள், என் கூட அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்த சில பேர் வந்து அந்த நேரத்துல என்னுடைய கஷ்டத்தை கூட புரிஞ்சுக்காம என்னுடைய மார்பை பிடிச்சு வந்து பயங்கரமா வந்து கசக்கிட்டாங்க. என்னுடைய மார்பை பிடிச்சு எனக்கு இன்னொரு வலியை கொடுக்குற மாதிரியான ஒரு அழுத்தத்தை வந்து அந்த முன்னாள்களை வந்து அவங்க கொடுத்தாங்க. ஸோ இந்த நிலையில வந்து ஒரு மனிதர் தன்னிடம் வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான கண்ணோட்டத்துல இந்த மாதிரி அவருக்கு என்ன பாவம்னு கூட பார்க்காம இந்த நிலையிலையும் அவருடைய ஆசையை வந்து இச்சையை வந்து தீர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மயக்கத்தோட எனக்கு அந்த காலம் ஃபுல்லா அந்த நபர் யாருன்றது தெரியாம இருந்தாலும் சரி, அந்த நிலையில அந்த நபர் பண்ண விஷயம் எனக்கு வந்து காலம் ஃபுல்லா என்னுடைய மனசுல வடுவா இருக்கு, அது போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் போகலன்றத கண்ணீர் மல்க சொல்லியிருக்காரு நடிகர்.